என்ன அக்காவோட கட்டை விரலை கட் பண்ணிட்டாங்க.
யாருக்கு பிடிஎஸ் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க. இன்டர்வியூ
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அங்கே போகாமல் போயிட்டான். அதான் நாங்கள் பண்ண தப்பு.
சிவியர் ஆயிட்டு த்ரீ மந்த்ஸ் கிட்ட பெட் ரெஸ்ட்.
எனக்குமே
இன்விடேஷன் வைக்கிறவங்க கூட அவ்வளோ டீ குடிக்க மாட்டாங்க. வீடு வீடாக போயிட்டு ஒரே வீட்லேருந்து எட்டு டீ.
ஆமாம், நானே என்னை பல தடவை ஆச்சு. டீ மீந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குடிக்கிற மாதிரி தான் நிலமை வருது.
ம்.
இதுவே காஃபி போடுறதா இருந்தால் பால் தான். அவன் இன்னும் திருந்தலமாமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வீட்லேயே செஞ்ச எக்கு கூட நைட்டில் எக் ஆம்லெட்டு, எக் பாயில்டு அதெல்லாம் எதுவுமே நைட்டில் சாப்பிடவே கூடாதுன்ட்டாங்க. ஸோ நீங்கள் வரது வரட்டும், போகிறது போகட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும், நம்ம நான் நம்பட்டும், அந்த மாதிரி விட்டுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு லைனில் போயிடுங்க. அப்போ தான் வந்து லைஃப். என்ன ஜான் வந்தது வேலை வச்சிட்டானா?
ஆ, கழுவி கழுவி ஊத்துறேன்.
கழுவி கழுவி ஊத்துறியா?
ஆ,
ஏதோ ஒரு மாடுலேஷனில் என்ன திட்டுற மாதிரியே இருக்கே.
இல்ல இல்ல, கால் உன் கால்ல அடிபட்டதுனால இங்க கழுவி ஊத்துறேன்.
ஆ, என் கால் அடிபட்டதுனால கழுவி ஊத்திட்டு இருக்கியா?
ஆமா,
Thank you.
vessel Vessel washing work போயிட்டு இருக்கு.
ஓகே,
என் கூட சேர்ந்து நீங்களும் பண்றீங்களா?
என்னால் பண்ண முடியும்.
உ- உங்களை உங்களை இல்ல, சப்ஸ்கிரைபர்ஸ் கேக்குறேன்.
சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க, ஆல்ரெடி நான் உங்கள் அக்காவுக்கு கழுவி கழுவி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி சொல்ல மாட்டாங்க.
நான் நான் நான்
சாரி சாரி, என்னுடைய ஏட்டர்ஸ் தான் அப்படி சொல்லுவாங்க.
நான் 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 சொன்ன கழுவி ஊத்தல் அது கிடையாது, பாத்திரத்தை கழுவி கழுவி ஊத்துறது.
சப்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு முதல்ல நீங்கள் ஏன் கழுவுறீங்க, ஏன் உங்கள் அக்கா வரல அப்படின்னு கேட்பாங்க.
கேட்பாங்க. என்ன ரீசன்னா அக்காவோட கட்டை விரலை கட் பண்ணிட்டாங்க. கட்டை விரலை இல்லை, கட் நெகத்தை நெயில் நெயில ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துட்டாங்க.
நகத்தை எடுத்துட்டாங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு லாங் வீடியோவில் நான் சொல்கிறேன். கட்டை விரலில் வந்துட்டு நெயில் வந்து எடுத்துட்டாங்க.
அக்கா லேடிஸ் ஃபிங்கர் கட் பண்ணிட்டு இருந்தாங்க, அக்காவோட ஃபிங்கரே கட் பண்ணி எடுத்துட்டாங்க.
ஆமாம், இப்போ என்னோடய ஃபிங்கரை கட் பண்ணது என் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருக்கும் எவ்வளோ குஜாலமாக இருக்குது தெரியுமா? எங்கள் அண்ணன் நடானா ஒரு பக்கம் என்ன சொல்கிறாரு,
சமைக்கிறேன் சமைக்கிறேன் அங்கங்க ஓடிக்கிட்டு இருப்பா, இப்போ உட்கார வச்சிட்டாங்களா அப்படின்ட்டாரு.
ஆ இவரு நம்ம சின்ராசு என்னடானா கம்முன்னு உட்காரு அப்படின்றாங்க. உட்காந்தா எங்கே சோறு கிடைக்கும்? இன்னைக்கு என் தங்கச்சி வந்தால் அதை கொஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுத்தா.
அப்படியே உட்காந்துட்டா இருக்குது, இங்க நின்றுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தா அதுவே மறுத்து போகிற மாதிரி இருக்குது.
உம்.
இப்படி நானே நான் எப்படி நின்றுட்டு இருக்கேன்றது கேமரா திருப்பி காட்டினேன்னா தெரியும். செவுத்தோட செவுத்தா பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு சாஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
சரி போய் உட்காரு.
ஓகே, நைட்டுக்கு
ரொம்ப பாத்திரம்லாம் இல்லை, பார்க்கறது நிறைய இருக்கு.
ஆமாம், சும்மா ஒரு நாலு தான். நான் என்ன பண்ணிட்டேன், லஞ்சுக்கு வந்து மதியம் சாப்பாடு குழம்புன்னு ரெடி பண்ணிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கே போனேன். ஆக்சுவலி அங்கே போயிட்டு எனக்கு என்ன அந்த நகத்தை என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ஆயில்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்.
இப்படி பிடுங்கிடுவாங்க,
பீல் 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 பண்ணி எடுத்து.
பிடுங்கிட்டாங்களா. அதனால் வந்ததும் கொஞ்சம் அப்படியே வெசல்ஸ்லாம் அப்படியே இருந்துச்சு. ஒரு நாலு தட்டு ரெண்டு கரண்டி அப்படியே இருந்தது. சென்ட்ராசு வந்ததுமே வீட்டில் விட்டுட்டு உடனே ஆஃபீஸ் போயிட்டாங்க. அவங்க பெர்மிஷனில் வந்தாங்க. கட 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 கடன்னு போயிட்டாங்க.
ம்.
என்ன ஆச்சு காலுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ காமிக்கிறேன். என் தங்கச்சி வந்து வீடியோ எடுப்பா, நான் வந்து காமிக்கிறேன். அவள் இப்போ பாத்திரம் கழுவி முடிக்கட்டும். நான் ஏன் கிச்சனுக்குள்ளே வரலன்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான். வாஷிங் மிஷின் ஞாபகம் இருக்கா? நான் பனியன் வந்து உள்ள, இது எதனால் தெரியுமா ஜான் ஆச்சு?
ம்.
வாஷிங் மிஷினில் மாமா இது டெல்லி போகும்போதும் அவசரத்தில் பனியனை உள்ளே வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டேன்ல, அதனால் அந்த ரப்பர் வந்து ஒரு மாதிரி பெண்ட் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
வாஷிங் மிஷின் ஓடும் போதும் இந்த மாதிரி தண்ணி வருது. அதனால தான் இப்போது இப்படி ஆயிடுச்சு. கரெக்டாக நாங்கள்
இப்ப அடுத்தடுத்து போடுற மிஷின் மிஷின் போடுறப்பெல்லாம் இந்த மாதிரி ஆகுதா?
ஆ ஒவ்வொரு டைம் நம்ம மிஷின் போடுறப்ப இப்படி ஆகுது. நானும் ரெண்டு டைம் போட்டேன், இப்போ அப்படி ஆயிடுச்சு.
ம்.
அதான் வர சொல்லியிருக்கேன்,
ம்.
ஃபோன் பண்ணியிருக்கேன், வருவாங்க. அப்போனா மாப் போட்டுடலாம். அதான் கொஞ்சம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அப்புறம் மாப் போட்டால் அது மாப் ட்ரையாக இருக்கும்ல, காஞ்ச மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இது ஈரம் ஆயிடுச்சு இல்லை ஒன்ஸ்.
நீ தள்ளு த தயிர் பண்ணணும்.
ஐயோ ஆமாம்.
மாவு போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, மாப் ஸ்டிக் வந்து வெளியே இருக்குது. மாப் ஸ்டிக் அந்த காலத்தில் இப்படி தான் வேலை செய்வாங்க தெரியுமா? இப்போ தான் மாப் ஸ்டிக்லாம். அப்போல்லாம் ஆனால் இந்த மாதிரி குனிய மாட்டாங்க. அப்போ கூட அது குத்தங்காலா ஆ அப்படி உக்காந்துப்பாங்க.
ம்.
ரெண்டுத்தையும் தூக்கி போட்டு பாவாடை போட்டு உக்காந்து தேய் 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 தேய்ப்பாங்க.
குளிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக குளிக்கணும். நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்கல,
குட்டி இடமா இருந்தாலும் கொஞ்சம் நிறைய ஒர்க்கு தான் இருக்குல்ல.
வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால அப்படி இருக்கு ஜான். ரொம்ப ஹாப்பியாக வேலை செய்கிற போலியே.
முடிஞ்சு. இப்போதான் நீட்டாக இருக்கும் போது பார்க்க நல்லா இருந்தது. கதம் முடிஞ்சு முடிஞ்சு.
ம் ம் Okay, done.
இப்படி ஒரு போஸ்ட் கொடுங்க.
ம் <laughs> thank you so much, thank you, love you.
Love you.
அவங்க வந்து ஒரு பிடிஎஸ் ஃபேன். மைக் கொடுத்து பாட்டு பாடுறவங்கள மாப்பு கொடுத்து
Finger finger heart finger heart purple heart.
என்ன heart, finger heart, purple heart.
யாருக்கு பிடிஎஸ் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எனக்கு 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 பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது.
அப்படிலாம் யாரும் சொல்லக்கூடாது.
ஆனால் என் தங்கச்சிக்காக பிடிஎஸோட மூவி வந்தாலோ, மூவியாக அது என்ன சொல்லுவாங்க, மூவிஸ் தேட்டரில் வரப்பெல்லாம் கூட சேர்ந்து நான் சின்ராசு இப்படிலாம் போயிட்டு சேரப் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
மூவி தான்.
ரொம்ப
இந்த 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 வீ இந்த மந்த் எண்டு ஒன்று இருக்குது. September I sorry September month end
oh my God, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமாங்க அது. சீட்டில் உக்காந்துக்கிட்டு பிடிக்காததை ஒன்று பார்த்துட்டு.
ஜாலியாக இருக்கும். லாஸ்ட் டைம் டிக்கெட் போட்டு போக முடியவே இல்லை, அது மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் டிக்கெட்லாம் போட்டாச்சு,
இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டேன்.
போக முடியல. இந்த முறை கன்ஃபார்ம் போகிறோமா மறுபடியும்?
எஸ், மாமா கம்பெனி கொடுப்பார், நீ என்ன அமைதியாக இரு.
நான் அவருக்கு என்ன தெரியுமாங்க, தேட்டர் ஃபுல்லாக ஒன் அண்ட் ஒன்லி கேர்ள்ஸ் அப்படி தான் இருப்பாங்க.
சரி.
அதுவே அவருக்கு ஒரு பக்கம் செம்ம ஜாலியாக இருக்கும். அதனால் அவர் தேட்டரில் ஐ மீன் ஸ்க்ரீனில் வர அந்த பிடிஎஸ் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்துட்டு அவருக்கு அதையுமே பொண்ணு மாதிரியே ஃபீல் ஆகிறதுனால
ஆஹா, அப்பெல்லாம் சொன்னீங்கன்னா கதம் ஓகே.
சும்மா கிளாப் பண்ணுறது என்ன, கத்துறது என்ன, மச்சினிச்சி கூட சேர்ந்து பயங்கரமாக கத்துவார்.
சேர் சேரப் பண்ணுவேன், சேரப் பண்ணுவேன்.
அப்புறம் கத்திட்டு இப்போ என்னடா சொன்னாங்க, எதுக்குடா நம்ம கத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்பார். நானாக போயிட்டு சும்மா clap clap, okay John okay John அப்படின்ட்டு எங்கள் ஜானுக்கு வந்து லெஃப்டில் நானும் ரைட்டில் அவங்க மாமாவும்.
வேஸ்ட் வேஸ்டெல்லாம் எங்கே போடுறதுக்கா?
வேஸ்ட் வேஸ்ட்லாம் இங்கேயே இருக்கட்டும், நம்ம மார்னிங் த்ரோ பண்ணிக்கலாம்.
ம், ஓகே.
ஓகே ஓகே டன். சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, ரொம்ப நேரம் நிற்க முடியல.
ம்,
ஃபஸ்ட்டாச்சு செவுத்துலேயே சாஞ்சிட்டு நின்றுட்டேன், இப்போ நிற்க முடியல.
சரி சரி,
டாடா.
ஓகே. என்னக்கா பண்ணுற? இங்கே ஃப்ளாட் ஆகிட்டியா பெட்லேயே?
பெட்லேயே தான் ஒரு ரெண்டு நாளைக்கு பெட்டில் ஜாலி
ரெண்டு நாளைக்கு. இதுதான் அந்த நடந்த அதிசயமா புருவமா
தெரியுதா?
தெரிகிறது. கட்டை விரல்ல இருக்கிற நகத்தை பேத்து எடுத்திருக்காங்களோ. ம், சொல்லுங்க, எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, இன்டர்வியூ டெல் மீ.
ஒன்றுமே ஆகலை.
ஒன்றுமே ஆகலை. அப்புறம் எதுக்குங்க இவ்வளோ பெரிய கட்டு போட்டு வச்சிருக்காங்க?
ஏய் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இல்லை எனக்கு வலிக்கவே இல்லை அப்படின்னா, மாமா மருத்துவசி போடாமலே எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு ரமணியா கால உனக்கு வலிக்கலன்னு சொன்னல அதனால தான் அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னு.
ஆ ஆ ம் உன்னை யார் வழி இல்லைன்னு சொல்ல சொன்னது?
என்னன்னா ஞாபகம் இருக்கா, நம்ம ஸ்கை வாக் படத்துக்கு போனோம்ல, அப்
ம், ஆமாம், அது என்னது, ஃபாத்திமாவும்
ஏதோ ஒரு படம், அந்த படம் ஃபாத்திமாவும், ஆமாம் அந்த படம் நல்லா பேர், தமிழ் பேர் ஒன்று வரும், ஃபாத்திமாவும் ஏதோ ஒரு பேர் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த படம் பார்த்துட்டு வரும்போதும் அப்போவே எனக்கு கால் ரொம்ப ரொம்ப வலிச்சுது, பயங்கரமாக வலிச்சுது. அன்னைக்கு நிற்க முடியல, ஒன்றுமே
ம், ஆனால் ஃபஸ்ட்டு எதில் இடிச்சுது?
எதுலேயுமே இடிக்கல எனக்கு, அதுதான் வலிச்சுது. இடிச்சுது அப்படின்னா இடித்த மாதிரி எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை. ஆனால் உனக்கு ஞாபகம் இருக்கா, அந்த ஜிம் வெயிட்டு மாமாவோடது டுவெண்ட்டி கேஜி டம்பிள்ஸ் அது தூக்கி தம்மான்னு டுவெண்ட்டி கேஜி, அது அது டுவெண்ட்டி கேஜி தானே அந்த வெயிட்டு.
ம், தம்பிள்ஸா? ம்,
டுவெண்ட்டி கேஜி நான் அது என்ன பண்ணிட்டேன், தூக்கத்திலேயே போயிட்டு மிஷின் பக்கத்தில், டெய்லரிங் மிஷின் பக்கத்தில் வச்சுருக்கான்.
ம். நான் தான் நான் தான் நான் தான் காரணம்.
ஆமாம், அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஆமாம் சைடு பிடிச்சி கொடுக்கா அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு ரொம்ப அன்னைக்கு நாங்கள் பேசி தூங்குனது ரொம்ப லேட்டாக தூங்கிட்டோம்.
டாப்பை தைக்கிறேன்னு சொல்லிட்டு அக்காவோட ம். ம்.
அதனால சைடு பிடிக்கலான்ட்டு போனால் அப்போ அது அங்கே இருக்கவோ அதை தூக்கணும் பாருங்க, டமான்னு போட்டுக்கிட்டேன். பட் அதனால தான் இது வந்துச்சான்றது எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் படத்துக்கு போனப்போ நல்ல வலி, சரியான வலி. அது என்ன சொல்லுவாங்க, நகை சுற்றி வந்த மாதிரி பயங்கரமாக வலிச்சிச்சு. வந்துட்டு நைட்டில் ஹாஸ்பிட்டல் போக முடியாதுன்னா, நாங்கள் அன்றைக்கி மூவி போயிட்டு மிட் நைட்டில் தான் வந்தோம், டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயா போனால் கூட டாக்டர்ஸ் யாருமே இல்லை, டியூட்டி டாக்டர் தான் இருந்தாங்க. அவங்களும் நார்மலாக ஒரு மாத்திரை கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். நாங்கள் மாத்திரை கொடுத்ததும் வலி சரியாக போயிடுச்சு அடுத்த நாள். அதோட விட்டுட்டேன். இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து போட்டிருப்பேன் நகத்தில்.
ம்.
அதனால் வலி மட்டும் தெரிஞ்சது தவிர நெயில் உள்ளே என்ன ஆகுதுன்றது எனக்கு தெரியவே இல்லை. நேற்று என்ன பண்ணேன், நெயில் ரிமூவ் பண்ணிவிட்டு நெயில் பாலிஷ் வைக்கலாம்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணால் அப்போ தான், ஆமாம் நேற்று நைட்டு தான் நான் அதை பார்த்தேன்.
ஓ! அப்ப நேத்து நைட்டு பார்த்தது தானா?
இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். நேற்று நைட்டு பார்த்தா நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்கள், அந்த இமேஜ் நான் இங்கே காமிக்கிறேன் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு.
ம்.
பார்த்ததுமே ஒரு மாதிரி லைட்டாக டச் பண்ண ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் பெயின் இல்லவே இல்லை. அதனால தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயாச்சு.
நெயிலும் வீக்கா இருந்ததுல்ல டச் பண்ணப்ப?
நெயில் பயங்கரமாக வீக்காக இருந்தது. கலர்லாம் வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்.
அதான் நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், நான் இங்கே ஆட் பண்ணுவேன், பார்ப்பீங்க பாருங்கள். ரொம்ப அது மாதிரி இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன், அது வேறு இப்போ யூடியூப் இருக்குது பாரு, நான் அது சும்மா அந்த மாதிரி வந்தால் என்ன தான் ஆகும்னு பார்த்தா, ஹார்ட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தால் அந்த மாதிரி இருக்கும், இந்த கலரில் இருந்தால் உங்கள் லிவர் ப்ராப்ளமாக இருக்கும், அந்த மாதிரி கோடு வந்திருந்தால் உங்களுக்கு இன்னும் ஏதாவது ஒன்று சொல்லி பயம்புத்திட்டாங்க.
<laughs>
ரெண்டு நாள் முன்னாடி தான் நெஞ்சு வலின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். கேஸ்ட்ரிக் மாதிரி ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அந்த இஷ்யூ தான் இருக்குமான்னு பயந்துட்டேன். சென்ட்ராசி இந்த மாதிரி காமிச்சா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போனதுக்கப்புறமா நான் என்ன நினச்சேன், சும்மா டிடி மாதிரி போட்டுட்டு ஆயில்மெண்ட் கொடுப்பாங்க சரியாயிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் புடிங்கிட்டாங்க
என்னத்த?
நகத்தை, நகை நகம் பிடுங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நெய்ல.
நாங்கள் ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கு ஹாஸ்பிட்டல் போனோம். த்ரீ தேர்ட்டிக்கு தான் அந்த டாக்டரை மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்பெஷல் டாக்டர், ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். ரொம்ப ஸ்பெஷலான டாக்டர் அவர்.
<laughs>
அவரெல்லாம் கையில் பிடிக்கவே முடியாது. அவரை பார்க்கறதுக்குலாம் எங்கே இருந்தெல்லாம் வருவாங்க. அவர் பார்த்தா நல்லா பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி தான் கண் கரெக்டாக இதுக்கு நம்ம அங்கே தான் போய் ஆகணும். ஃபீவர்னால் வேறு எந்த ஹாஸ்பிட்டல்லாம் போயிடுவேன், இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் அங்கே தான் போகணுன்னு போயிட்டேன். ஒரு மருத்தூசி கூட போடாமல் அப்படியே பிடிங்கிட்டாங்க அந்த விரலை, சாரி அந்த நகத்தை.
விரல் விரல்ன்னு தான் வருதுல வாயில.
கத்துன கத்துக்கு ஒரு நார்மல் டெலிவரியே உள்ளே நடந்திருக்கும் போலன்னு நினச்சிருப்பாங்க எல்லாரும்.
<laughs> ம்.
பிடுங்கி கட்டை போட்டு எப்படியோ அனுப்பிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு நாளைக்கு two days once two days once வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிட்டு வரணும்.
எவ்வளோ நாளைக்கு? டூ டேஸா டென் டேஸ்ன்னு சொன்னாங்களே? ட்ரெஸ்ஸிங் பண்ண.
ஒரு டென் டேஸ் பார்க்க சொல்லியிருக்காங்க. டேப்லெட் கொடுத்துருக்காங்க, மூணு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. எனக்கு எவ்வளோ இன்ஜெக்ஷனாக கூட தாங்கிப்பேன். இந்த டேப்லெட் சாப்பிட்றதுன்றது எனக்கு ஒரு, நான் தப்பாக சாப்பிட்றதுனால அது எனக்கு எங்கேயாவது போய் மாட்டிக்கும் இந்த தொண்டைக்குள்ளே.
<laughs>
அதுவே கசப்பாக ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்.
ஆஹா.
எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. தண்ணியில் கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ரொம்ப அழுகி போயிடுச்சு போல். அது நெயில் பாலிஷ் இருந்ததுனால எனக்கு அது உள்ள சேஞ்ச் ஆகுனது தெரியல.
தெரியல.
கிட்டத்தட்ட டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கும், டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கும். அதனால எனக்கு சேஞ்ச் ஆனதே தெரியல. My God கிரேஸ், நேற்று தான் ஏதோ கண்ணில் பட்டுச்சு.
two months இருக்கும்.
பட்ட உடனே அதை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இதுவே நான் ரொம்ப நாள் கழித்து பார்த்துருந்தேன் அப்படின்னா, ஏன்னா எனக்கு நகத்தில் இருக்கிற நெயில் பாலிஷ்லாம் ஒரு ஒன் வீக் கூட தாங்காது, போயிடும் நம்ம பாத்திரம் கழுவுறதுனால.
ம்.
காலில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப் அப்படியே இருக்கும். நம்ம நெயில் பாலிஷ் போட்டோம்னா அப்படியே இருக்கும். இதில் போகிற மாதிரிலாம் அதில் போகாது. அதனால ஆச்சு. ஆ முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, எதனால் அது வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா, அதில் தண்ணியில் ரொம்ப அதிகமாக கால் வச்சுட்டு இருந்தால் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னாங்க. ஆனால் நான் தண்ணியிலலாம் அதிகமாக கால் வச்சுட்டு இருக்க மாட்டேன். நம்ம குளிக்கும் போதும்
மழை மழையில பட்டுருக்குமோ தண்ணி?
மழையில இல்லை இல்லை அப்படி கிடையாது. மேபி அந்த பெடிக்யூர் மெடிக்யூர் ஏதோ பண்ண பண்ண போனேன். ஃபஸ்ட் டைம் அதான் என் வாழ்க்கையிலே பண்ணேன். பண்ணப்போ அவங்க அதை பண்ணுவாங்க இல்லையா, அந்த நகத்தை நல்லா அந்த மாதிரி சைட்லலாம் தேய்ப்பாங்க.
ம்.
அப்போவே தேய்க்கும் போது அந்த இடத்துல ஒரு பிளட் பிளட்டு வந்துச்சு அன்னைக்கு. மேபி அதெல்லாம் இஷ்யூ ஆகிட்டு அதில் மறுபடியும் தண்ணி பட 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 ஏதாச்சும் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. முக்கியமாக டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் குளிச்சுட்டு வரீங்க, அப்படி தண்ணியில எல்லாம் எங்கேயாச்சும் கால் கழுவிட்டு வரீங்கன்னா காலை காலையும் க விரல் நகத்தையும் கால் நகத்தையும் காதையும் நல்லா துடைக்கணுமா. நம்ம துணியை வச்சு நல்லா அழுத்தி அந்த ஈரத்தையே எடுக்கணுமா, நகத்தில் இருக்க ஈரம். அந்த ஈரம் சேர்ந்துச்சுன்னா சில பேரோட நகத்தோட வடிவமைப்பு கூட அப்படி இருக்கும். ஏன்னா நான் கேட்டேன், நான்லாம் தண்ணியிலே கால் வைக்க மாட்டேன். அப்போ விவசாயிங்கெல்லாம் தண்ணியில் கால் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, வேலை செய்கிறவங்க தண்ணியில் கால் வச்சுட்டு வேலை செய்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் வருமா? அப்படிலாம் இல்லை இல்லை நான் வீட்டில் தானே இருக்கேன், எனக்கு ஏன் வந்துச்சுன்னு கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், நம்ம நகத்தோட வடிவமைப்பு அந்த மாதிரி இருந்திருந்தா கூட தண்ணி அதில் பட்டுட்டே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆயிருக்கும்டா. நாங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அங்கே போகாமல் போயிட்டோம், அதான் நாங்கள் பண்ண தப்பு. சரி, இதோட அப்டேட்லாம் என்னன்றதை நான் வந்து அப்புறம் அப்புறம் ஃப்யூச்சர் விளாக்ல டெய்லி கால் இன்னைக்கு எப்படி இருக்குது, கால் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் வந்து கேட்க போகிறாங்க.
ம். ஃப்யூச்சர் வ்ளாக்ல பார்ப்பீங்க. ம்.
தங்கச்சி கரெக்டாக இன்னைக்கு வந்ததுனால கொஞ்சம் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா. அப்புறம்
தென் அந்த வாஷிங் மிஷின் ஒர்க்கு முடிஞ்சிச்சு.
இவ்வளோதான், சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ இதோட முடியுது. கண்டு
ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே அவங்களோட நெயிலில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருங்க.
ஆமாம் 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 நெய்யில் ரொம்ப ஃபோக்கஸாக இருங்க.
ம்.
நெய்லுன்னு இல்லை, முப்ப முப்பது வயசு தாண்டிச்சுனாலே உங்களுக்கு.
நெயிலுன்னு இல்லை, எது எதுனாலுமே கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருங்க.
ஆமாம், ஏன்னா நான் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் அந்த ஷார்ட்ஸும் பார்த்துருப்பீங்க.
சின்ன அடிபட்டாலுமே ஆக்சுவலி எங் எங்கள் எங்கள் சாரோட ஒய்ஃப்மே அப்படி தான்.
அப்படியா?
அந்த ஃபிங்கர் அந்த என்ன சொல்கிறது, கட்டவிரல் இல்லை, சின்னதாக இருக்குல்ல, குட்டி விரல் இருக்குல்ல, லாஸ்ட்டு சுண்ட விரல்.
கட்டவரல் ம் டிஃபன் வரலாம். ஆ, சுண்ட வரலாம். ம்
அந்த சுண்ட விரலில் சூட்கேஸ் பட்டு அவங்க ஃபஸ்ட்டு வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க.
ம்
ஓகே, அது சின்ன பெயின் தான் சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறமா அது ரொம்ப சிவியர் ஆகிட்டு த்ரீ மந்த்ஸ் கிட்ட பெட் ரெஸ்ட்டு.
எனக்குமே அப்படி தான் சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், நான் நாளைக்கு மண்டே வந்து நான் வெளியே போகிறதா இருக்கேன். ஸோ அதனால் இப்போ வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். நம்ம ஏன் இன்றைக்கி நல்ல நேரம் இல்லையா அப்படின்னு, நல்ல நேரம் ஏதாச்சும் இல்லையா அப்படின்னா, இல்லை சார் வெளியே போகிற மாதிரி இருக்குன்னா விட்டிங்கன்னா மொ ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஆகிடும், இன்றைக்கே எடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
<laughs>
அதனால் இன்றைக்கே எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே முப்பது வயசு தாண்டிச்சு அப்படின்னாலே உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. அதை யார் சொல்கிறது பாரு அப்படின்னு என் தங்கச்சியோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, சிம்ராஸோட மைண்ட் வாய்ஸ் கூட எனக்கு கேட்குது.
ம். <laughs> ஆமா, ஆமா.
ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி தான் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்.
அது ஃபைன்.
ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இது லேட் நைட்டு சாப்பிட்டு படுக்கிறதுனால, சாப்பிட்டோன்னே படுக்கிறதுனால அப்படியே நெஞ்சிலே நின்றுடுது. மெயினாக டீ, என்ன மாதிரியே டீ ரொம்ப அதிகமாக குடிக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், நிறையா சும்மா மார்னிங் ஒரு டீ குடிக்கிறீங்கன்னா ஈவினிங் குடிங்க.
டீ, காஃபி நெறைய அவாய்ட் பண்ணுங்க.
மார்னிங் இவ்வளோ குடிச்சிட்டிங்கன்னா ஈவினிங் இவ்வளோ குடிங்க.
அப்படி ஏதா இப்போ கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரியோ, இல்லை ஏதாச்சும் வீட்லேயே கூட செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கூட சாப்பிடலாம்.
டீ கொஞ்சம் அதிகமாகவே குடிப்பேன். அதுவும் நான் ரெண்டு நாள் முன்னாடி வந்து ஒரு ஒரு எட்டு டீ கிட்ட குடிச்சிருப்பேன்.
<laughs> இன்விடேஷன் வைக்கிறவங்க கூட அவ்வளோ டீ குடிக்க மாட்டாங்க. வீடு வீடாக போயிட்டு.
ஆமாம்,
ஒரே வீட்லேருந்து எட்டு டீ.
நானே என்னை பல தடவை அடிச்சுக்கிட்டேன். ஒரே நாள் எட்டு டீ குடிச்சிட்டேன். அது எப்படி இருக்குன்னா, காலையில் போட்ட டீ டீ மீந்துச்சு அப்படி அதுதான் பேசாமல் எம்எல்ஏ காஃபியில் மாறிடணும். அப்போ தான் பால் மீந்துச்சுன்னா கூட பால் தானேன்ட்டு ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சிடலாம்.
ம்.
இந்த டீ மீந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குடிக்கிற மாதிரி தான் நிலமை வருது.
ஆமா.
இதுவே காஃபி போடுறதா இருந்தால் பால் தான் மீறும், நம்ம வேணுன்ற அளவுக்கு காஃபி போட்டுப்போம்.
ம். ஆமா.
ஸோ டீ அந்தளவுக்கு எப்போவுமே மீறுற மாதிரி வைக்க மாட்டேன், கொஞ்சமாக தான் இருக்கும். கொஞ்சமாக இருக்கே கொஞ்சமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பப்பு சவுண்டு என்ன தட்டிட்டு விளையாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அதனால் டீ இருக்கிறதுனால பேசாமல் காஃபிக்கு மாறிடணும். ரெண்டு டீ தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அப்படி தான் டீ குடிச்சி ஹாஸ்பிட்டல் போய் மறுபடியும் அட்மிட் ஆனேன். இப்போ மறுபடியும் அதான் அட்மிட் ஆகியிருக்கேன்.
இவ்வளோ பட்டும் நீ திருந்தலையே பங்கு.
அவன் இன்னும் திருந்தலமாமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
<laughs>
ஸோ லேட் நைட் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாங்க. ஒரு எட்டு மணிக்கு முன்னாடியே சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நீங்கள் லேட்டாக சாப்பிட்டாலும் ஒரு வாக் ஒன்று போக சொல்லியிருக்காங்க.
இப்ப இந்த கால வச்சுட்டு எப்படி வாக் போவீங்க?
ஆமாம், இந்த கால் வச்சு இப்போ வாக் போக முடியாது தான். வாக்லாம் அதான் நம்ம சீக்கிரமாக சாப்பிட்றோம். நான் இப்போ சீக்கிரமாக சாப்பிட்றேங்க.
<laughs>
எட்டு மணிக்கு முன்னாடியே நான் சாப்பிட்றேன். சின்ராஸ் கொஞ்சம் லேட்டாக வர்றதுனால கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றதுனால தான் நம்மளுக்கு இதுவாகிடுச்சு. அதே மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்ஸ் லேட் நைட்டில் வந்து பீஸா சாப்பிட்றது, ஏதாச்சும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, கேஎஃப்சி சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். சிக்கனு, எக்கு அவாய்ட் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. வீட்டிலேயே செஞ்சு எக்கு கூட நைட்டில் எக் ஆம்லெட்டு, எக் பாயில்டு அதெல்லாம் எதுவுமே நைட்டில் சாப்பிடவே கூடாதுன்ட்டாங்க. ஸோ இதெல்லாமே மேபி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா லேட் நைட் சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டுக்குங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி எனக்கு வந்து மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மாதிரி நெஞ்சு இங்கே வலிச்சு, முதுகுலாம் வலிச்சு, இந்த கை ஃபுல்லாக வலிச்சிச்சு. இந்த யூடியூப் இருக்குது பார்த்தீங்களா, யூடியூப்பு ஒருத்தனை வாழவே விடாதுன்றதுக்கு அந்த யூடியூப் தான் காரணம். ஒருத்தன் நல்லா வாழ்கிறதுக்கும் அந்த யூடியூப் தான் காரணம். ஏன்னா சும்மா ஒரு இப்போலாம் எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் வந்ததில்ல, தேர்ட்டி இயர்ஸ் வந்தாலே. ஸோ வந்துட்டு யூடியூப்பில் சிம்டம்ஸ் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முன்னாடி, ஐ மீன் அது என்ன சொல்லுவாங்க, மைல்டு ஹார்ட் அட்டாக்கா, Mild attack அது மாதிரிலாம் வந்துச்சுன்னா சிம்டம்ஸ் இருக்கும், சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
Mild attack.
அப்போ இந்த முன்னாடி வலி, கை வலி இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஹெவியாக வலிச்சதுனால நான் பயந்து, வலியை விட பயத்துலேயே அவ்வளோதான் நம்ம கதை இன்னைக்கு முடிஞ்சுது அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு கும்பிடு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிட்டேன். பயத்துலேயே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஸ்கேன்லாம் எடுத்ததை, echo test, E C G test இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கடைசியில் டம்மி பாவா தான் ஆயிடுச்சு.
<laughs> Dummy Bava. <laughs>
ஆனால் அந்த டைமில் சிம்ராஸ் ரியாக்ஷனு, ஹாஸ்பிட்டல்ஸோட எல்லாரோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கணுமே, ஏதோ போல் அவ்வளோதான் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி. இல்லை சிம்ராஸ் கையை வேற பிடிச்சிட்டு அதில் போய் பார்த்தா யூடியூப் யூடியூப் யூடியூப்னு தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா நான் யூடியூப்பில் ரொம்ப அதுலேயே ஒர்க் ஃபுல் ஒர்க் அதையே பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, வீடியோ எடுக்கிறது, எடிட்டிங்கு இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அதே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் அதெல்லாமே ரொம்ப தூக்கி தலையில் போட்டுக்காமல் கொஞ்சம் பார்த்து பண்ணு அப்படின்ட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே என்ன அப்படின்னா எதையும் அதிகமாக போட்டு மண்டையில் போட்டு யோசிக்காதீங்க. தேர்ட்டி நான் சொல்கிறது எல்லாமே தேர்ட்டி ப்ளஸ் ஆனவங்களுக்கு நான் சொல்கிறேன், தேர்ட்டி ப்ளஸ் ஆனவங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
எதையுமே ரொம்ப மண்டையில் போட்டு யோசிக்காதீங்க. வரது வரட்டும், போகிறது போகட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும், நம்பினா நம்பட்டும், அந்த மாதிரி விட்டுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு லைனில் போயிடுங்க. அப்போ தான் வந்து லைஃப்பை ஹாப்பியாக வாழ முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க பொட்டுன்னு போயிட வேண்டியது தான். சரி, ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இத்தனோடு அடிபட்டதுக்கு சாப்பிட்லாம், பசியில் இருக்கிறேன்.
<laughs> சரி.
ஓகே, பாய் பாய்.
Bye bye.